அடுத்து இந்த மகாசக்தி விழா விருதுக்கு முன்பு ஐந்து ஆதீனங்களிலே ஆசிகளை உங்களுக்கு வழங்குவதற்காக இப்பொழுது siravai aathinam ஐயா அவர்கள் சுவாமிகள் இப்பொழுது உங்கள் முன்னால்.
திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனமைமொழிகளால் வாழ்த்தி வணங்கி கோவையிலே முதல் முறையாக திருவிளக்கு திருவிழாவாக ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையானது சீரோடும் சிறப்போடும் இங்கு வளாகத்திலே நடைபெற்றிருக்கிறது. குடதேசிய வளாகத்திலே இந்த நல்ல விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து தலைமையேற்று சிறப்பித்திருக்கிற நம்முடைய பாராட்டுதலுக்கும் எழுதகை அன்புக்கும் உரிய perur adheenam குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய செஞ்சேரிமலை திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய தவ திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, இந்த வழிபாட்டை இங்கு வந்து நடத்தி கொடுத்திருக்கின்ற காமாட்சிபுர ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களே, இது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சஞ்சீவி உள்ளிட்ட குழுவினர்களே, இங்கு இந்த ஆயிரத்தி எட்டு வழக்கு வழிபாட்டில் அமர்ந்திருக்கின்ற மகளிர்களை, இங்கு சமுதாயத்திலே நற்பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற ஐம்பத்தி ஓரு மகளிர்களுக்கு மகாசக்தி விருதுகள் எல்லாம் பெறுவதற்காக இங்கு கூடியிருக்கின்ற பெருமக்கள் மகளிர்களை, இங்கு சிறப்பான முறையிலே இதில் பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும், நம்முடைய வழிபாடுகளிலே ஒரு சிறப்பாக போற்றப்படுவது இந்த தீப வழிபாடு மங்களம் பொருந்தியதாக போற்றப்படுகின்றது. நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் சொல்கின்ற பொழுது, தூயோமாய் வந்து தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய விளையும் நின்றாகும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று சொல்லுவார். நெருப்பிலே படுகின்ற பொருளானது தன்னோடு சேருகின்ற பொருளை தூய்மைப்படுத்துவதற்குரியதாக போற்றப்படுகின்றது. அப்படி நெருப்பினுடைய வடிவமாக இறைவனை இந்த இடத்திலே எல்லா தெய்வங்களும் உறைந்திருப்பதாக போற்றுகின்றோம். கீழே இருக்கின்ற திருவிளக்கினுடைய கீழ்ப்பாகம் ருத்திரனா நம்முடைய பிரம்மாவாகவும், தண்டு பாகம் திருமாலாகவும், மேலே இருக்கின்ற பாகம் ருத்திரன் என்று சொல்கின்ற சிவபெருமான் என்று சொல்கின்ற மூன்று பாகங்களாக போற்றப்படுகின்றது. அந்த மூன்று பாகங்களிலேயும் மூன்று அன்னையர்கள் எழுந்தருளுகின்றார்கள். ஆகவே விளக்கு வழிபாட்டை வழங்கினால் எல்லா தெய்வத்தையும் வணங்கிய பேறு கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு சிறப்பு பொருந்தியதாக வைகாசி விசா விசாகம் பௌர்ணமி நாளாக போற்றப்படுகின்ற இந்த நாளிலே இந்த விளக்கு வழிபாடு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருக்கின்றது. இதில் பங்கு பெற்ற அனைத்து மகளிர்களும் அவருடைய குடும்பங்களும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, இன்று இயற்கையே இந்த இடத்திலே நல்ல மழை பொழிந்து நிலம் குளிர்ச்சி அடைந்திருக்கின்றது. ஆகவே எங்கெல்லாம் இறை சக்தி இருக்கின்றதோ அங்கு இறைவன் வீற்றிருந்து அருள்மழை பொழிவார் என்று போற்றுவார்கள். அந்த வகையிலே இந்த இடத்திலே மட்டும் நல்ல குளிர்ச்சி பொருந்தி நல்ல மழை பொழிந்திருக்கின்றது என்பதே இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆகவே வழிபாட்டிலே கலந்து கொண்ட அனைவரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி.